தாயாம் திரு அவை செப்டம்பர் மாதம் ஐந்தாம் தேதி புனித அன்னை தெரேசாவின் திருவிழாவை சிறப்பிக்கிறது. இந்தியாவிற்கு வெளிநாட்டிலிருந்து வந்தவர் ஏழைகளுக்கும் அனாதைகளுக்கும் கைவிடப்பட்டவர்களுக்கும் நோயால் அவதிப்படுகின்ற மக்களுக்கும் துறவற சபையை உருவாக்கினார். இதோ இந்த துறவற சபையின் வழியாக பல்லாயிரக்கணக்கான மக்கள் நாள்தோறும் இறைவனின் அன்பையும் இறைவனின் இரக்கத்தையும் அற்புத கரங்களையும் பார்க்கிறார்கள். இதோ இந்த சபையை தோற்றுவித்த புனித அன்னை தெரேசா எளிமையான வாழ்க்கை வாழ்ந்தவர், ஏழைகள் மீது அன்பு கொண்டவர், அனாதைகள் மீது தனது இரக்கத்தை கொடுத்தவர், கைவிடப்பட்டவர்களுக்கெல்லாம் ஆறுதல் கொடுக்கின்ற ஒரு அன்னையாக திகழ்ந்தவர். இதோ இவருடைய திருவிழாவை சிறப்பிக்கிற இந்த நாளிலே அவருடைய பரிந்துரை வழியாக உலகில் உள்ள அனைத்து மக்களும் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று ஜெபிப்போம். உலகில் எனக்கு யாருமே இல்லையே என்று வருத்தத்தில் வாழ்கின்ற மக்களுக்கு இறைவன் உதவி செய்ய வேண்டும் என்று ஜெபிப்போம். புனித அன்னை தெரேசாவே எங்களுக்காகவும் எங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களுக்காகவும் வேண்டிக் கொள்ளும்.